அனைவருக்கும் வணக்கம் மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்க சுக்ர பகவான் தனது சொந்த ராசியில் குருவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெறும் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள் யோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்க போகும் மேசராசியினருக்கு ஆட்சி பலம் பெறும் சுக்கர பயிற்சி பலன்கள் இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் புதனும் ரிஷபத்தில் சூரியன் சுக்ரன் குரு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கண்ணியில் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் செவ்வாயும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் கொள்வோம்யார் எல்லா காலத்திலும் மிக சிறப்பு முனிவர்களில் ஒருவர் என்று நம்பப்படுகிறது அவர் மிகவும் கற்றறிந்தவர் ஆனாலும் அவருக்கு தேவலோகத்தில் பொருத்தமான பதவி கிடைக்கவில்லை எனவே அவர் நிகர் உலகின் வாசிகளுக்கு அதாவது தானவர்கள் தைத்திரியர்கள் மற்றும் அசுரர்களுக்கு குரு அல்லது ஆச்சாரியராக ஆனார் அவர்களை தான் தன் சீடர்களாக்கி தேவர்களுக்கு எதிராக போரிட அவர்களுக்கு உதவினார் அவர் தேவர்களை வழிநடத்தும் அனைத்து குணங்களையும் கொண்டிருந்தார் ஆனால் அவர் உணர்ச்சிகளை தனது புலன்களை கட்டுப்படுத்த அனுமதித்தார் இவ்வாறு அவர் பேய்களின் தலைமையை தேர்ந்தெடுத்தார் அதன் ஒரே அழிவை உருவாக்குவதும் அழிவை ஏற்படுத்துவதும் மட்டுமே சுவாரஸ்யமாக தேவர்களுக்கு எதிராக போரை நடத்துவதற்கு முன் சுக்கராச்சாரியார் சிவபெருமானிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை ஆசிர்வதிக்க விரும்பினார் இதனால் அவர் போர்க்களத்தில் கொல்லப்பட்ட பிறகும் அவர்களின் உடலில் உயிரை செலுத்தி மரணத்திலிருந்து காப்பாற்றினார் எனவே சிவபெருமானை மகிழ்விக்க கடும் தவம் மேற்கொண்டார் அவர் ஒரு மரத்தில் தொங்கினார் மற்றும் உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்தார் எரிந்த இலைகளின் புகை சுவாசித்து உயிர் பிழைத்தார் தேவர்களின் அவனது தவம் மற்றும் அதை நோக்கிய உறுதியை பற்றி அறிந்ததும் அவனது தபசியை சீர்குலைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டான் தொடர்ந்து இந்திரனுடைய மகள் ஜெயந்தி எரிந்த இலைகளில் மிளகாய் சேர்த்து அவரது தபஸ்யாவை குறுக்கிட முயன்றார் சுக்கராச்சாரியார் தனது உயிரை பாதுகாப்பதற்காக தவைத்தை நிறுத்துவார் என்று அவள் நம்பினாள் இருப்பினும் முனிவரின் கண்கள் மூக்கு மற்றும் வாயிலிருந்து ரத்தம் கசிந்த போதும் தலைகீழாக தொங்குவதை கண்டு அவள் ஆச்சரியப்பட்டார் சுக்கராச்சாரியார் வேதனையுடன் இருப்பதை கண்டதும் சிவபெருமான் தோன்றி அவர் மேற்கொண்ட உறுதிமொழியிலிருந்து அவரை விடுவித்தார் சுக்கராச்சாரியாரின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியில் இறைவன் மகிழ்ச்சி அடைந்தார் மேலும் அந்த முனிவர் அசுரர்களின் குரு என்ற உண்மையை அறிந்ததும் அவருக்கு சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார் இருப்பினும் அதை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்தார் பின்னர் சுக்கராச்சாரியாரின் தவத்தை சீர்குலைக்க முயன்ற பிறகு ஜெயந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குமாறு வலியுறுத்தினார் பின்னர் அவள் அவனிடம் திருமணத்திற்கு முன்மொழிந்தாள் இதனால் சுக்கராச்சாரியாரின் மிக பெரிய எதிரியான ஜெயந்தியின் மகள் தானவர்களின் குரு பத்தினி ஆவார் பின்னர் சஞ்சீவினி மந்திரத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட சுக்கராச்சாரியார் தேவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து வெற்றி பெற்றார் சுக்கராச்சாரியார் பிருகு முனிவரின் மகனும் பக்த பிரகலாதனின் மருமகனும் ஆவார் பிருகு முனிவரின் முதல் மனைவி தக்ஷாவின் மகள் கியாதி அவர்களுக்கு ததா விதாதா என்ற இரு மகள்களும் லக்ஷ்மி என்ற மகளும் இருந்தனர் முனிவர் தனது மகளை விஷ்ணுவுக்கு திருமணம் செய்து வைத்தார் அதிகமான மகன்கள் பிறகுக்கு அதிகமான மகன்கள் இருந்தனர் அவர்களில் ஒருவருக்கு உஷ்ணா என்று பெயரிடப்பட்டது இது சுக்கராச்சாரியாரின் மற்றொரு பெயராக நம்பப்படுகிறது உஷ்ணன் தனது இளமை பருவத்தை அடைந்ததும் அவனது போதனைகளை பெறுவதற்காக அங்கீகார முனிவரிடம் அனுப்பப்பட்டார் அங்கிரஸ் முனிவர் பிரம்மாவின் மகன்களில் சிறந்தவர் மேலும் அவருக்கு பிரகஸ்பதி என்ற மகன் இருந்தான் பிரகஸ்பதி சுக்கராச்சாரியாரிடம் படித்து வந்தார் அவர்களுக்கு இடையே சுக்கராச்சாரியார் கூர்மையான புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தார் ஆனால் பிரகஸ்பதி ஆக்கிரஸ் மகன் என்பதால் முனிவர் அவர் மீது பாரபட்சம் காட்டினார் இது சுக்கராச்சாரியாரை மிகவும் பறிக்கிறது இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் அசுரர்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டார் மற்றும் அவர்களின் குருவாக ஆசிரியராக வழிகாட்டியாக மாறினார் அதற்காக அவர் அசுராச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகிறார் மறுபுறம் பிரகஸ்பதி தேவர்களுக்கு குருவாக விளங்கினார் ஒருமுறை குபேரரை ஏமாற்றி அவனது செல்வம் அனைத்தையும் அபகரித்தான் இது குறித்து தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர் இதனால் ஆத்திரமடைந்த சிவன் அவரை துடித்தார் அவர் தனது தவறை உணர்ந்து சிவபெருமானை உள்ளிருந்து தவம் செய்ய தொடங்கும் வரை ஆயிரக்கணி ஆண்டுகள் சிவனின் வயிற்றில் தங்கினார் இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் அவரை செலுத்தினார்யார் என்று அழைக்கப்படுகிறார் அசுரரின் தொடர்ச்சியான தோல்வியால் சோர்வடைந்த சுக்கராச்சாரியார் சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ய முடிவு செய்தார் இதை செய்ய அவர் காட்டுக்கு சென்றார் இந்த பக்கத்தில் அவர் அனைத்து அசுரர்களையும் தனது தாயின் பாதுகாப்பில் விட்டுவிட்டார் அவர் இல்லாததால் இந்திரன் அசுரர்களை தாக்கி ான் ஆனால் கியாதி மாதா இந்திரனை திகைக்க வைத்தார் பின்னர் இந்திரனை காப்பாற்ற விஷ்ணு வந்தார் அவளை எதிர்க்கும் விஷ்ணு அவள் தலையை வெட்டினார் பிறகு முனிவர் தனது மனைவியின் மறைவை அறிந்ததும் அவர் மீண்டும் மீண்டும் பிறவியின் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று விஷ்ணுவை சபித்தார் இதற்கு முன் விஷ்ணுவின் அவதாரங்கள் பரா நச்சரின் மற்றும் பிற போன்றவற்றின் இருந்து தோன்றியவை அதன் பிறகு அவர் ராமர் மற்றும் கிருஷ்ணராக பிறந்தார் மீண்டும் சுக்கராச்சாரியாரிடம் வந்த சிவபெருமான் அவருக்கு அருத சஞ்சீவினி வித்யா என்று சொல்லக்கூடிய மறு உயிர்த்தெழுதல் சக்தி கொடுத்தார் அதை அவர் போரில் இறந்த அசுரர்களுக்கு பயன்படுத்தினார் இந்த வழியில் அவர் தேவர்கள் மீது அசுரர்களுடைய வெற்றியை ஏற்படுத்தினார் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கர பகவான் ரிஷபராசி குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது பஞ்சமாதிபதி சூரியன் தன சுக்கிரனோடு சுக்கரனோடு இணைந்து உங்களுடைய ராசியில் இரண்டாம் இடத்தில் இருப்பது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் அந்த ஏழாம் இடம் சுக்கரனுடைய ராசி கழுத்திரஸ்தானம் என்பதால் குடும்பத்தில் சந்தோஷ் அமைதி ஆரோக்கியம் எல்லாம் நன்றாக இருக்குங்க ராசியில் குரு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஆறு எட்டு பத்து இடங்களை பார்வையிடுவதால் அந்த இடங்கள் சிறக்குங்க லாபஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்று இருப்பதும் இந்த சுட்டி இந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப உங்களுடைய முயற்சிகள் அமைய வேண்டுங்க அப்படி அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும்போது எதிர்பாராத வெற்றி உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கர பயிற்சி அமைஞ்சிருக்கு இந்த காலகட்டங்கள் எதிர்பாராத இடங்களில் இருந்து பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அது உங்களுடைய ராசிக்கு கேது இல்லாமல் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரும் அமைப்பு என்று கூட கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் ராகு இணை இருப்பது சில பிரச்சனைகளை சுட்டிக்காட்டுதுங்க எச்சரிக்கையோடு இல்லாவிட்டால் தொல்லைகள் வருங்க கவனம் குறைந்தால் சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி உடல் உபாதைகள் ஏற்படும் போது உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க தனி ராசியை பார்ப்பதால் திடீர் என்று உற்சாக குறைவு ஏற்படுங்க சோம்பல் அதிகரிக்குங்க இது மாதிரியான தருணங்கள்ல உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது ஆனால் சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு குருவோடு இணைந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான இடையூறுகள் ஏற்பட்டாலும் அவற்றை ஒறியடித்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு லாபத்தையும் பண வர என்பதால் ஒரு பயமும் அச்சமும் தேவையில்லை என்பதை உங்களுக்கு அறிவுறுத்தது மேசராசிரியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்க சங்கடங்கள் தீரும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்